குமார் பண்ண தப்புக்கு கண்டிப்பாக அவருக்கு தண்டனை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. அடுத்தடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ரிவ்யூ அண்ட் ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். நம்ம அரசி ரொம்பவே தைரியமாக இருக்கிறாங்க. கோர்ட்டுக்கு போயிட்டு குமார் பற்றியே எல்லா விஷயத்தையுமே சொல்லி அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் கோமதி வந்து ரொம்ப ரொம்ப சோகத்தில் வந்து இருக்கிறாங்க. அரசி கோர்ட்டுக்கெலாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா அக்கம் பக்கத்தில் ஒரு பொண்ணு கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்குலாம் அலைஞ்சா என்ன பேசுவாங்க, அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க நினச்சிட்டு இருக்கிறாங்க. இங்கே கோமதி ஒரு மாதிரி ரொம்பவே சோகமாக இருக்கிறாங்க. எல்லாருமே கோமதியை வந்து சமாதானப்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. வீட்டுக்கு வந்த பாண்டியன் கிட்ட கோமதி வந்து இந்த மாதிரி வேணாங்க, இந்த பிரச்சனையை அப்படியே விட்டுறலாம், இதனால் நம்ம அரசியோட வாழ்க்கையே வந்து தலைகீழாக மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. அக்கம் பக்கத்துலலாம் இருக்கிறவங்களாம் ஒரு மாதிரி பேசுவாங்க, வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பாண்டியன் இருந்துக்கிட்டு அப்படிலாம் என்னால் விட முடியாது, பேசுகிறவங்க பேசட்டும் பரவாயில்ல, என் பொண்ணு கோர்ட்டில் போயிட்டு உண்மையை சொல்லுவா, அந்த குமார் பண்ண தப்புக்கு தண்டனையை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியனும் ரொம்பவே தீவிரமாக இருக்கிறாரு. இங்கே நம்ம அரசிக்கு ரொம்ப ரொம்ப உறுதுணையாக நிற்கிறாருன்னே சொல்லலாம். இங்கே கோமதி இப்படியெல்லாம் பேசுறதை பார்த்துட்டு ஆளாளுக்கு ஏன் பயப்படுறீங்க, இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சுகன்யா ஒரு பக்கம் பேச, சுகன்யாவே பார்த்தீங்கன்னா உனக்கு வேணால் இது சாதாரண விஷயமா இருக்குமா, பட் எனக்கு அப்படி இல்லை, என்னோட பொண்ணு நிலமையை நினச்சி எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. எல்லாருமே கோமதிக்கு வந்து ஆறுதல் சொல்கிறாங்க, அவங்கள சமாதானப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் கோமதி வந்து இந்த விஷயத்த வந்து அவங்களால ஏற்றுக்கவே முடியலை. அரசி வந்து கோர்ட்டுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்து நினைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாண்டியன் இருந்துக்கிட்டு கோமதி கிட்ட, இங்கே பாரு கோமதி, உனக்கு கோர்ட்டுக்கு வர விருப்பம் இல்லைன்னா நீ வீட்டிலேயே இருந்துக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை நானும் வரேன், அப்போ அமைதியாரு, சும்மா இதையே வந்து சொல்லிகிட்டு இருக்காத, போக வேணாம் செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன அண்ணா பையனை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறியா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. என்னங்க அப்படிலாம் பேசுகிறீங்க, அப்புறம் எப்படி பேச, தான் பொண்ணுக்கு எவ்வளோ பெரிய அநியாயத்தை அவன் பண்ணியிருக்கிறான், அதுக்கு எதிராக நம்ம வந்து பண்ணணும், அவனுக்கு தண்டனையை வாங்கி கொடுக்கணும், அதை விட்டுட்டு நீ வந்து மற்றவங்க பேசுவாங்க அவங்க பேசுவாங்க இவங்க பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிகிட்டு இருக்கிறியம்மா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை நான் இதுக்கப்புறம் எதுவும் பேசல அதை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சைலண்ட் ஆகி, என்னதான் இருந்தாலும் சொந்த அண்ணன் பையனாச்சே, அவனுக்கு ஒரு வாழ்க்கை இருக்குல்ல, ஏதோ தப்பு பண்ணிட்டான், அதுக்காக என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி மனசுக்குள்ளேயே கொஞ்சம் ஃபீல் பண்ண தான் செய்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ராஜி கிட்ட நம்ம அரசி இருந்துக்கிட்டே கேட்குறாங்க, அண்ணி உங்களுக்கு என் மேலே எதுவும் கோவமா, நான் உங்கள் அண்ணனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதுவும் ஃபீல் பண்ணுறீங்களா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. என்ன அரசி இப்படிலாம் கேட்குற, அதெல்லாம் எனக்கு ஒன்றும் இல்லை சரியா, நான் இதை பற்றிலாம் கொஞ்சம் கூட கவலைப்படலை, அவன் பண்ண தப்புக்கு அவன் தண்டனையை அனுபவிச்சு தானே ஆகணும், நீ தைரியமாக வந்து போ அரசி, போயிட்டு எல்லா உண்மையும் சொல்லு, அவன் என்னெல்லாம் பண்ணா அதை வந்து நீ ஓப்பனாக இங்கே வந்து பேசு, எதை பற்றியும் யோசிக்காத, மற்றவங்க பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. அடுத்து இங்கே குமார் வீட்டில் எல்லாருமே பார்த்திங்கன்னா குமாரை நினச்சி ரொம்பவே கவலையாக இருக்கிறாங்க. குமாரோட அம்மா ஒரு பக்கம் அழ, இன்னொரு பக்கம் முத்துவேல் வந்து எப்படினாலும் குமாரை இந்த விஷயத்துலேருந்து காப்பாற்றணும், ஜெயிலுக்குள்ளே மறுபடியுமே போக விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவருமே வக்கீல்கிட்ட வந்து பேச எல்லாமும் செஞ்சிட்ருக்கிறாங்க. இங்கே எல்லாருமே கவலையாக இருக்கிறத பார்த்துட்டு முத்துவேல் இருந்துக்கிட்டு யாரும் குமாரை நினச்சி வந்து வருத்தப்பட வேணாம், நான் அவனை ஜெயிலுக்கெலாம் போக விட மாட்டேன், கண்டிப்பாக அவனை வந்து நான் காப்பாற்றுவேன் இந்த விஷயத்துலேருந்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்பிக்கை கொடுத்துட்ருக்கிறாரு. ஆனாலுமே மற்றவங்க மனசை ஏற்றுக்கவே இல்லை. ஏன்னா பாண்டியன் குடும்பத்தில் போயிட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னாங்கன்னா அந்த பொண்ணு சொல்லுச்சுன்னா அவ்வளோதான், குமாரோட வாழ்க்கை மொத்தமாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. உடனே சக்திவேல் இருந்துக்கிட்டு நம்ம என்னதான் வக்கீல்கிட்ட பேசினாலும் எதுவும் ஆக போகிறது இல்லைன்னா இந்த விஷயத்தில் அந்த எதிர்த்த குடும்பமே வந்து இந்த கேஸை விட்டு விலகுனா மட்டும்தான் நடக்கும், அதுக்கு எதுனாலும் பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே முத்துவேல் இருந்துக்கிட்டு கோவப்படுறாரா, என்ன என்ன பண்ண சொல்கிற, நான் போயிட்டு அவங்க காலில் விழுந்து இந்த கேஸை வாபஸ் வாங்க சொல்லணுமா, இதை விட்டு விலக சொல்லணுமா, அப்படிலாம் என்னால் வந்து என் மரியாதை விட்டு கொடுத்துட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் முகத்தில் அடித்த மாதிரி வந்து பேசிடுறாங்க. இதனால சக்திவேல் இருந்துக்கிட்டு என்னதான் இருந்தாலும் உங்கள் பிள்ளைனா வேற என் பிள்ளைனா வேற அப்படி தானே நீங்கள் பார்க்குறீங்க, இதே உங்கள் பொண்ணு ராஜிக்குன்னா அப்படியே துடி துடிச்சு போயிடுவீங்களே. குமார் என்ன நீங்கள் பெத்த பையனா, என்னோட பையன் தானே, உங்களுக்கு என்ன, நீங்கள் எதுவுமே இந்த விஷயத்தில் பண்ண வேணாம், கண்டிப்பாக அவன் ஜெயிலுக்கு தான் போக போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்துவேலை ஒரு மாதிரி பேசுகிறாரு சக்திவேல். அந்த இடத்துல எதுவுமே பேசாமல் முத்துவேல் வந்து கிளம்பிடுறாரு. என்னதான் இருந்தாலும் நான் சொன்னதுதான் உண்மை, அண்ணனுக்கு குமார் மேலே பாசமே இல்லை, அப்படி இருந்திருந்தா நான் சொன்னதுமே போயிட்டு அந்த எதிர்த்த வீட்டில் போயிட்டு பேசியிருப்பாரு, அவங்க மனசு வச்சா மட்டும்தான் இந்த விஷயத்துல இருந்து குமாரை வந்து நம்ம காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேல் வந்து பேசுகிறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாண்டியனை பார்த்து நம்ம பாட்டி இருந்துக்கிட்டு பேசுகிறாங்க. வேற வழி தெரியலை, பாண்டியன் கிட்ட வந்து பேசி பார்க்குறாங்க. இந்த மாதிரிப்பா கொஞ்சம் நீ மனசு இறங்கி கொஞ்சம் உதவி பண்ணால் நல்லா இருக்கும், ஏதோ தெரியாமல் அந்த பையன் பண்ணிட்டான், அவன் பண்ணது சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் நியாயப்படுத்தலை, அவன் பண்ணது ரொம்பவே தப்பு தான், வாழ வேண்டிய பையன், அவன் வாழ்க்கையை வந்து வீணாக்கிற வேணாமே, ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ பண்ணிட்டான், கொஞ்சம் மன்னிச்சு அவனுக்கு கொஞ்சம் பிச்சை போடுங்க என் வாழ்க்கையை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கவலையோட மனம் வருந்தி இங்கே பாட்டி வந்து பாண்டியன் கிட்ட வந்து கேட்குறாங்க. இங்கே பாண்டியன் இருந்துக்கிட்டு நீங்கள் என்ன முன்னாடி அப்போது உங்கள் கடையில் வேலை பார்த்தப்ப என்ன ரொம்பவே நல்லா பார்த்துக்கிட்டீங்க அத்தை, அதை பற்றி சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை, உங்கள் மேலே எனக்கு எப்போவுமே மரியாதையும் இருக்குது பாசமும் இருக்குது, ஆனால் அந்த மற்றவங்களாம் அப்படி கிடையாது, அந்த குமார்லாம் ரொம்ப பண்ணிட்டான், நிறையா தப்பு மேலே தப்பு பண்ணி இப்போது அரசியோட வாழ்க்கையை மொத்தமாக கெடுத்துட்டான், அரசியை பார்க்கும்போதெல்லாம் அவ்வளோ கஷ்டமாக இருக்குது, மனசுக்கு ரொம்பவே வேதனையாக இருக்குது, இந்த விஷயத்தில் கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறத என்னால் கேட்க முடியாதுங்க அத்தை, என்னை மன்னிச்சிடுங்க, தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க.
இங்கே பாட்டி வந்து எவ்வளவோ பாண்டியன் கிட்ட பேசியுமே பாண்டியன் இப்படி ஒரு முடிவை சொன்னனால பாட்டியுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இங்கே வீட்டுக்கு கிளம்புறாங்க. அண்ணனா இவங்க தான்ப்பா அண்ணங்க, அந்த மாதிரி தாங்க தோணுது. ஏன்னா அரசி நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு அரசி ஃபீல் பண்ணக்கூடாது இந்த விஷயத்தில் அப்படின்னு சொல்லிட்டு அரசியை வந்து ரொம்பவே வந்து பாசமாக வந்து பார்த்துக்கிறாங்க. சாப்பாடு ஊட்டுறதும் என்ன, உனக்கு என்ன வேணும், எங்கே போகணும், எங்கேனாலும் நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம் சரியா, உனக்கு எந்த இடத்துக்கு எந்த பிடிச்ச இடத்துக்கு போகணுன்னு சொல்கிறியோ உன்னை வந்து நாங்கள் அண்ணங்க அழைச்சிட்டு போகிறோம் சரியா, நீ எதை பற்றியும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம அரசிக்கு இது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக தெரியுது. ஏன் நான் இப்படிலாம் இது பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, நான் ஃபீல் பண்ணுவேன், இந்த விஷயத்தில் உடஞ்சி போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்களா? இல்லை நான் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கிறேன், நான் உங்களையுமே நான் ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன் அரசி அப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற, அவ்வளோ பெரிய விஷயம் நடந்து நீ முன்னாடியே ஒரு வார்த்தை சொல்லி இவ்வளோ நாள் அந்த வீட்டில் நீ இருந்து டார்ச்சர் அனுபவிச்சிருக்க மாட்டேலம்மா அந்த குமார்னால, அதை நினச்சா எங்களுக்கே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்ருக்குறாங்க. அரசி இருந்துக்கிட்டு எனக்கு வேறு வழி தெரியலைண்ணா, எனக்கு எப்படி இந்த விஷயத்த சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியலை, ஏன்னா அப்பா ரொம்பவே கோவப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே பயந்துட்டேன். அது மட்டும் இல்லாமல் அந்த குமார் பண்ண தப்புக்கு அவன் கூடயே இருந்து அவனை வந்து நான் பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன் அப்படின்னு நம்ம அரசி வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. சரி, ஏதோ நடந்தது நடந்துருச்சுமா, நீ எதுவும் கவலைப்படாத, அண்ணங்க உன் கூட எப்போதும் இருப்போம், அங்கே எதனாலும் பிரச்சனைனா ஒரு ஃபோன் கால் பண்ணு, நாங்கள் பண்ணி வந்து நிற்போம். அது மட்டும் இல்லாமல் நீ அங்கே தைரியமாக போயிட்டு வந்து பேசு. இங்கே அரசியோட அண்ணங்க வந்து பார்த்திங்கன்னா அரசிக்கு வந்து ரொம்பவே தைரியம் கொடுத்துட்ருக்குறாங்க. இங்கே பாண்டியனுமே வந்து வீட்டுக்கு வராங்க. பாண்டியன் வந்து இங்கே கோமதியோட அம்மா பேசுனதெல்லாம் நினச்சி கொஞ்சம் மனசுக்குள்ளேயே வந்து கவலைப்படுறாங்க. இது வரைக்கும் எதுவுமே வந்து அவங்க கேட்டதில்லை, ஆனால் முதல் முறையாக வந்து குமாருக்காக வந்து என்கிட்ட வந்து பேசியிருக்கிறாங்க, அவங்க கேட்டுமே அவங்களுக்காக நம்ம எதுவுமே பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் ரொம்பவே வருத்தப்படுறாரு. அடுத்து பார்த்திங்கன்னா மறுநாள் வந்து கோர்ட்டுக்கு வந்து கிளம்புறாங்க. இங்கே பார்த்திங்கன்னா மீனா எல்லாரும் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ராஜிக்கிட்ட வந்து கேட்குறாங்க. நம்ம என்ன பிக்னிக்காக போகிறோம், நம்ம என்ன ஊர் சுத்தவா போகிறோம், எல்லோரும் குடும்பத்தோடு போக வேணாம் வேணாங்க, யாரும் வேணாம், நீங்கள் எல்லாருமே இருங்க, என்னை பற்றி நீங்கள் கவலைப்பட்டு தான் இப்படிலாம் வந்து சொல்கிறீங்கன்னு தெரியும், எதுவுமே கவலைப்படாதீங்க, அரசி ரொம்பவே ஸ்ட்ராங்காக தான் இருக்கிறேன், ஏன்னா என்னோடய அண்ணிங்க அண்ணாங்க என்னோடய மொத்த ஃபேமிலியும் எனக்கு வந்து சப்போர்ட்டாக நிற்கிறாங்க, நான் எப்படி வந்து ஃபீல் பண்ணுவேன் சொல்லுங்கள், நான் ரொம்ப ரொம்ப தைரியமாக இருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாண்டியன் வந்து என்ன அரசி கிளம்பிட்டியா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆ கிளம்பிட்டேன்ப்பா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசி இருந்து கூட சொல்கிறாங்க. இங்கே நம்ம கோமதியை வந்து தேடுறாங்க. எங்கே உங்கள் அம்மா, அவள் வரலையா அப்போ, சரி வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இல்லை அம்மா வராங்களாப்பா, அப்புறம் எங்கே டைம் ஆயிடுச்சுல, போகணும்ல கரெக்டான டைமுக்கு பாண்டியன் இருந்துக்கிட்டு சொல்லிகிட்டு இருக்கிறாரு. இங்கே நம்ம கோமதி சாமி ரூம்குள்ளே இருந்து ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டே வந்து வெளியே வராங்க. கோமதி நேற்றே உங்ககிட்ட வந்து சொல்லிட்டேன், இந்த மாதிரி முகத்தை வச்சுக்கிட்டு வரேன்னா வராத, நீ வேணா வீட்லேயே இரு, நான் மட்டும் நான் அரசியை கூப்பிட்டு போயிட்டு வந்துக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை இப்போ என்ன ஒன்றும் இல்லை, நான் நல்லபடியாக எல்லாம் நல்லா நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசிக்காக வந்து நான் சாமி கும்பிட்டு வந்தேன், அவள் பக்கம் வந்து தீர்ப்பு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, மற்றபடி எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி இருந்துக்கிட்டு சமாளிக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே சக்திவேல் பேசின விஷயங்கள்லாம் நினச்சி இங்கே முத்துவேல் ரொம்பவே அப்செட்டாக இருக்கிறாரு. உடனே வடிவு இருந்துக்கிட்டு என்னங்க ஏன் ஒரு மாதிரி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. என்னதான் இருந்தாலும் குமார் இப்படி பண்ணதுக்கு நம்ம ராஜி தானே காரணம், ராஜி வந்து அந்த எதிர்த்த வீட்டு பையன் கூட ஓடி போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு தான் குமார் வந்து கோவத்தில் இப்படிலாம் பண்ணிட்டான், இதுக்கு நம்மளே வந்து ஒரு முடிவு கட்டணும், இப்போ என்ன நான் அந்த எதிர்த்த வீட்டில் போயிட்டு பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் நினைக்கிறான், சரி குமாருக்காக நான் அதை பண்ணுறேன், அவங்க மனசு மாறுறாங்களோ இல்லையோங்க உங்கள் தம்பிக்காக வச்சு நீங்கள் பேசுங்க, ஏன்னா அவர் வந்து அவர் பிள்ளை வேற உங்கள் பிள்ளை வேற அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வேறுபாடு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினச்சிட்டு இருக்கிறாரு, அது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு புரிய வைங்க. அவங்கக்கிட்ட நம்ம போய் பேசுனனால வந்து நம்மளுக்கு மரியாதைலாம் வந்து குறைஞ்சிட போகிறதில்ல, தன்னோட பையனுக்காக தான் நம்ம போயிட்டு பேசுகிறோம், நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு வடிவுமே வந்து சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் கிட்ட பேசுகிறதுக்காக நம்ம முத்துவேல் வந்து போகிறாரு. கரெக்டாக அந்த டைமில் தான் அரசியை கூப்பிட்டு கோமதி பாண்டியன் வந்து கோர்ட்டுக்கு கிளம்புறாங்க, வெளியே வராங்க. அவங்க முன்னாடி போயிட்டு இங்கே முத்துவேல் வந்து நிற்கிறாங்க. பாண்டியன் கோமதி எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க, எதுக்காக இப்போ இவர் இங்கே வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட நான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்துவேல் வந்து சொல்லவும் இங்கே நம்ம பாண்டியனும் வந்து சொல்லுங்கள் என்ன பேசணும் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ராஜி சொன்னதுக்கப்புறம் தானே ராஜி கல்யாணம் எப்படி நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு இப்போ தெரிய வந்தது. அந்த டைமில் வந்து ராஜி மேலே உள்ள கோவத்தில் குமார் வந்து பழி வாங்கணும் உங்கள் குடும்பத்தை அப்படின்னு சொல்லிட்டு இப்படிலாம் பண்ணிட்டான், ஏதோ தெரியாத்தனமாக பண்ணிட்டான், அதுக்காக நான் உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு நீங்கள் குமாரை மன்னிச்சிடுங்க, இந்த பிரச்சனையை அப்படியே விட்டுருங்க, இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் வந்து வராது, குமார் வந்து கண்டிப்பாக இதுக்கப்புறம் உங்கள் பொண்ணை வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டான், உங்கள் குடும்பத்தையும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டான், அதுக்கு நான் உறுதி, நான் சத்தியம் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்துவேல் வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. முத்துவேல் இப்படி பேசுகிறதை கேட்டுட்டு இங்கே பாண்டியன் கோமதி எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக்காக இருக்குது. மன்னிப்பு வேற கேட்குறாரா, எங்கள் கோமதி மனசே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டமாயிடுது, அன்னை மன்னிப்புலாம் கேட்குறாரே அப்படின்னு சொல்லிட்டு உடனே பாண்டியன் கிட்ட நம்ம கோமதி எங்க கொஞ்சம் யோசிங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க.
இதுக்கப்புறம் உங்கள் விருப்பம், சொல்கிறத சொல்லிட்டேன், பண்ண தப்புக்கு தண்டனை தான் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இல்லையே, மன்னிச்சு விட்டாலுமே வந்து அது பெரிய மனசு தான், அவன் திருந்துறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் வந்து பேசிட்டு இன்னொரு டைமும் வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்டுட்டு கிளம்பிடுறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம பாண்டியன் வந்து ரொம்பவே யோசிச்சுட்டே நிற்கிறாரு. இங்கே அரசியுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஷாக்காகி தான் நிற்கிறாங்க. அடுத்து பாண்டியன் என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்தடுத்து இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவு தெரிவிங்க அன்பு உறவுகளே. Thank you for வாட்சிங். டாடா, பபாய்.